ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மூணு மாதத்திற்கு ஒரு முறை அறுபதாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்கிறதுலையே மிக அதிகமான வட்டி பயனை தர்ற திட்டமும் இதுதான். அறுபது வயதுக்கு பிறகு அன்றாட நிதி தேவைகளை பூர்த்தி செய்யவும் மாதந்தோறும் நம்பகமான வருமானம் கிடைப்பதற்கு ஏதுவாகவும் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் சிறு சேமிப்பு திட்டமான மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் senior citizen saving scheme குறித்து பார்க்கலாம். வயதான காலத்தில் பொருளாதார தேவைகளை ஈடு செய்ய வேண்டும் என்றால் சம்பாதிக்கும் காலத்திலிருந்தே சேமிப்பை தொடங்கி விடுவதே புத்திசாலித்தனம். ஆனால் இந்த சேமிப்பை நம் வீட்டில் செய்வது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதற்காகவே இந்திய அரசாங்கம் post office மற்றும் வங்கிகளில் பல்வேறு சேமிப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இவை ஆரம்பத்தில் சேமிப்பு திட்டங்களாக இருந்தாலும் வயதான காலத்தில் நல்ல வருமானம் தரக்கூடியவையாக இருக்கின்றன. அத்தகைய திட்டங்களில் மிக முக்கியமான திட்டம்தான் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம். தற்போது இந்த திட்டத்துக்கு எப்படி விண்ணப்பித்து, திட்டத்தின் நன்மைகள் என்ன, யாரெல்லாம் தகுதியுடையவர்கள் குறித்து பார்க்கலாம். மூத்த குடிமக்களுக்கு அவர்களின் ஓய்வுக்கு பிறகு நிலையான மற்றும் பாதுகாப்பான வருமானத்தை வழங்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் என்ற சேமிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டம் காலாண்டு வட்டி செலுத்துவதுடன் உத்தரவாதமான வருமானத்தையும் வழங்குகிறது. மூத்த குடிமக்களுக்கு மிகவும் பாதுகாப்பான திட்டங்களில் ஒன்றாக இருக்கிறது. முதலீடு செய்யப்படும் தொகைக்கு ஒவ்வொரு ஆண்டும் எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வருமானம் கிடைக்கும். இது ஒப்பீட்டளவில் அதிகமான வட்டி விகிதமாகும். முதலீட்டின் போது அறிவிக்கப்படும் வட்டி விகிதம் முதிர்வு காலம் முழுவதும் நிலையானதாக இருக்கும். இந்த வட்டி தொகை காலாண்டுக்கு ஒரு முறை, அதாவது ஏப்ரல், ஜூலை, அக்டோபர், ஜனவரி முதல் தேதிகளில் முதலீட்டாளர்களின் வங்கி கணக்கில் ஆட்டோ கிரெடிட் முறையில் வரவு வைக்கப்படும். அக்கௌண்ட்டை நீங்கள் பேங்க்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ திறக்கலாம். அதுக்கு பேங்க்கில் இருந்த அக்கௌண்ட்டை போஸ்ட் ஆஃபீஸ்க்கும், போஸ்ட் ஆஃபீஸில் இருந்த அக்கௌண்ட் பேங்க்குக்கு கூட நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இந்த திட்டத்தோட முதிர்வு காலம் ஐந்து ஆண்டுகள். இருப்பினும் முதிர்ச்சி அடைந்த பிறகு திட்டத்தை ஆண்டுகளுக்கு நீட்டித்துக் கொள்ளும் வசதியும் இருக்கிறது. இப்படி நீட்டிக்கப்படும் கணக்குகளை எந்த ஒரு அபராதமும் செலுத்தாமல் ஒரு வருடத்துக்கு பிறகு மூடிக்கொள்ளலாம். இத்திட்டத்தில் வருமான வரி சட்டப்பிரிவு எயிட்டி சியின் கீழ் ஒன்றரை லட்சம் வரை வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. இருப்பினும் ஆண்டு வட்டி ஐம்பதாயிரத்தை விட அதிகமாக இருந்தால் டிடிஎஸ் கழிக்கப்படும். அதேபோல் அறுபது வயதுக்குட்பட்ட தனிநபர்களால் கணக்கு தொடங்கப்பட்டு மொத்த வட்டி ஆண்டுக்கு பத்தாயிரத்துக்கு மேல் இருந்தாலும் டிடிஎஸ் கழிக்கப்படும். ஒன்றுக்கும் மேற்பட்ட எஸ்சிஎஸ் கணக்குகளை திறக்கலாம். அந்த கணக்கு தனியாகவோ அல்லது கூட்டு கணக்காகவோ இருக்கலாம். இருப்பினும் கூட்டு கணக்குகள் மனைவியுடன் மட்டுமே திறக்க முடியும். இந்த திட்டத்தின் கீழ் கணக்கு திறக்க ஒரு நபர் குறைந்தபட்சமாக ஆயிரம் வைப்பு தொகையாக செலுத்த வேண்டும். அதே போல் அதிகபட்சமாக முப்பது லட்சம் வரை செலுத்தலாம். முன்னதாக இந்த திட்டத்தில் அதிகபட்ச முதலீட்டு வரம்பு பதினைந்து லட்சமாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் வைப்பு தொகையாக டெபாசிட் செய்யப்படும் பணம் ஒரு லட்சத்துக்கு குறைவாக இருந்தால் ரொக்கமாகவே டெபாசிட் செய்யலாம். அதுவே ஒரு லட்சத்துக்கு மேலே இருந்தால் காசோலையாகத்தான் செலுத்த வேண்டும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா Aadhaar card, PAN card, passport size photo ரெண்டு, வாக்காளர் அடையாள அட்டை அல்லது பாஸ்போர்ட், பிறப்பு சான்றிதழ் அல்லது மூத்த குடிமக்கள் அட்டை.